ஏன்டா மீனாக்கு
போன வீடியோவில் சொன்ன மாதிரி இதில் வந்து ஐ ஷேப் ஸ்டோனை எப்படி நம்ம டெக்கரேட் பண்ணுறது, அந்த ஷார்ப்னஸ் எப்படி கொண்டு வர்றது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். திலகம் ஷேப் ஸ்டோனுக்கு எப்படி மேலேருந்து ஆரம்பிக்கிறோமோ அதே மாதிரியே இந்த ஐ ஷேப் ஸ்டோனுக்கும் ஷார்ப்னஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு கொஞ்சம் தள்ளியேவும் நம்ம வந்து பீட்ஸை ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடைக்கும்.
எதை சொல்ல சொல்றீங்க?
ரெண்டு ரெண்டு பீடாகவே ஸ்டிச் பண்ணுங்கள்.
வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
நம்பிதானே அவரை விட்டுட்டு வந்திருக்கீங்க. அப்புறம் என்னங்க, எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை வந்து போகும். அதுல தாங்க கணவன் மனைவி உறவு பலப்படும். சக்திக்கும் வேலனுக்கும் இடையே இருக்கிற பிரச்சனை ரொம்ப தனியா
இப்போது இந்த இடத்துல வந்து நிப்பாட்டிட்டு நம்ம திலகம் ஷேப் ஸ்டோனில் சொன்ன மாதிரி இந்த பீடுக்கு பின்னாடி வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த பீடுக்கு இடையில கொண்டு போகிறோம்.
அப்ப தாங்க எல்லாருக்கும் புரியும் போது. அதே மாதிரி மீனாவையும் நாம நல்லா பாத்துக்கணுங்க.
இடையில கொண்டு போயிட்டு இங்கே ஒரு ஸ்டிச் பண்ணி வெளியே லூப் எடுத்துக்கிறோம்.
பேரை நல்லா பார்த்துக்கோங்க. நான் இப்படிதான் இருப்பேன்.
அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு பீடாக ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறோம்.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
என் பொண்ணுக்கு அங்க இதுதான் நடக்குது. எவ்வளோ நல்ல முறையில அவங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு பிரச்சனை
இப்போது இந்த சைடு வந்து ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் இந்த இடத்துல ஒரு பீடு மட்டும் வச்சுட்டு என் நாட் போட்டு எடுத்துக்கலாம்.
அவங்களுக்கு நம்ம வழி புரிய வைக்கணும். எவ்வளவு நாள் தான் நம்ம எல்லாருக்குமே நல்லவங்களாவே இருக்கிறது? யாருக்கு எந்த வழியில சொல்லி கொடுத்தா புரியுமோ அந்த வழியில நம்மளும் பாடம் சொல்லி காட்டணும். இனிமே அந்த மீனாட்சியை நல்லபடியா சேர்த்து
அவ்வளோதான். இது பார்க்குறதுக்கு அந்த ஸ்டோன் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. அதனால தான் அந்த கொஞ்சம் தள்ளி ஆரம்பித்தோம்னா நம்மளுக்கு வந்து அந்த ஷார்ப்னஸ் கரெக்டாக கிடைக்கும். அதுக்காக தான். இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் நம்ம வந்து இன்சைடு கீழே அந்த மாதிரி டிசைனுக்கு ஏதாவது வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். புட்டாஸ்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி டிசைன்லாம் கொடுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பாய். நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.